Hi hello எல்லோருக்கும் வணக்கம். நான் ஹீலர் PRIYAVIJAY பேசுகிறேன். PRIYAVIJAY ACU CENTREலேருந்து. இப்போ நம்ம பார்க்குறது உங்களுடைய OCTOBER மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற tarot card and angel card reading. So தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பார்த்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ that வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து போடுறோம். ஹெல்த் ரிலேட்டட் போடுறோம், ஹீலிங் ரிலேட்டட் போடுறோம், பிரபஞ்சம் ரிலேட்டட் நிறைய விஷயங்கள் போடுறோம், கார்டு ரீடிங்ஸ் இதெல்லாமே போடுறோம். ஸோ எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக வந்து அமையணும் அப்படின்றத நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இந்த OCTOBER மாதம் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் இந்த OCTOBER மாதன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு சந்தோஷமான வேலை தான். என்னென்னா, இங்கே 3 ஃபேரிஸ் வந்து இருக்காங்க இல்லையா ஸ்க்ரீனில். Pink colour fairy, blue colour fairy and yellow colour fairy. இதில் ஏதாச்சும் ஒரு ஃபேரியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் சூஸ் பண்ணது பிங்க் கலர் ஃபேரியாக இருந்தது அப்படின்னா என்னன்றது வந்து பார்க்கலாம். ஓகே, சூப்பராக வந்திருக்கு உங்களுக்கு கார்டு. என்னங்க, பிங்க் கலர் செலக்ட் பண்ணவங்களுக்கு வந்து பயங்கர ஒரு பணம் ஃப்ளோ வந்து இந்த OCTOBER மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். பணம் வந்து கிடைக்குமா, நம்மளுக்கு எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து வருமா அப்படின்றத நீங்கள் யோசிச்சிட்டே வந்து இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண வரவு நல்லா இருக்குது. பணம் சம்மந்தப்பட்டு உங்களுக்கு இந்த மந்த்து வந்து ரொம்ப நல்லா இருக்குது. OCTOBER மாதமாச்சே, தீபாவளி எண்டில் தானே வருது. தீபாவளிக்கு செலவு நற்காரியங்கள் தானே செலவு பண்ண போகிறோம் இல்லையா? தீபாவளிக்கு நம்ம செலவு பண்ணாமே நல்ல விஷயங்கள் தான் இல்லையா? பட் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. மணி ஃப்ளோ ரொம்ப நல்லாயிருக்கு. பணம் சம்மந்தப்பட்டு தான் உங்களோட எல்லா கார்ட்ஸுமே வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்டம் இந்த OCTOBER மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அதிர்ஷ்டமாக இருக்குது. ப்ரௌன் கலர் வந்து ப்ரௌன் கலர் இல்லை பிரிக் ரெட் கலர், செங்கல் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரெஸ்ஸு எடுக்கிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லா லக்கியாக வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப லக்குங்க, நல்லா இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா லக்காக இருக்குன்னு சொன்னதுனால ஜஸ்ட் லைக் that பிளைண்டாக வந்து எதையும் பண்ணிடாதீங்க, யோசித்து பண்ணுங்க. பட் யோசித்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டம் வந்து இப்போ 99% நம்மளுடைய முயற்சினா அந்த 1% அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் கிடைக்கல, நான் அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். 99% உங்கள் முயற்சி இருந்தால் அந்த 1% அதிர்ஷ்டம் சேர்ந்து உங்களுக்கு 100% சக்ஸஸ் ரிசல்ட் வரும். ஸோ ரொம்ப நல்ல உங்களுக்கு வந்து இருக்குது. மணி சம்மந்தப்பட்டு ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. வெற்றி வாகை சூடுற மாதிரி ரொம்ப நல்லா லக்கியாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமாகவும் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சந்தோஷமான மாதமாக இருக்க போகுது. ஸோ அதே மாதிரியே 8888ன்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு ப்ரே பண்ணிவிட்டு இதில் டைப் பண்ணுங்கள். ஸோ நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம் இல்லையா வீடியோவில், அதே தான் பிரபஞ்சத்துக்கு நம்மள பிரபஞ்சத்துடைய இமெயில் அட்ரஸ் மாதிரி. ஸோ 888 நினச்சிட்டு போடுங்க. அதே மாதிரியே நீங்கள் நினச்சது மாதிரியே இது நடந்துருச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. We will be very happy. ஏன்னா நீங்கள் போடுற ஃபீட்பேக் தான் எங்களுடைய பூஸ்டப் இல்லையா? ஓகே, தென் டரோ கார்டு இது பார்த்தோம். இப்போ உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து இந்த மெசேஜ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் என்னமோ எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அது மிக மிக விரைவில் நடக்க போகுது. நல்ல விஷயம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு இந்த ரீடிங் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதையுமே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி. Hi hello, blue colour fairy choose பண்ணியிருக்கவங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் 8888ன்றதை வந்து நீங்கள் என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை ப்ரே பண்ணிட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஸோ that உங்களுடைய கோரிக்கை பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து போய் சேரும். Okay, blue colour fairy choose பண்ணவங்களுக்கு இந்த OCTOBER மாதம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து கட்டுண்டு, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, சுற்றி இந்த மாதிரி வந்து நம்மளை சுற்றி வந்து சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப இதுவாக சொல்லணும்னா நான் ரவுண்டு கட்டி இருக்காங்களே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ரவுண்டு கட்டி இருக்க மாதிரி இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ற உங்களோட மன வருத்தம் வந்து தெரியுது. பட் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து சரியாயிடும். ஆக்சுவலாக உங்கள் கையிலேயே அதை சமாளிக்கிறதுக்கான வழி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணாமல் எல்லோரும் இப்படி பண்ணிட்டாங்களே, எல்லோரும் இப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு ஒரு புலம்பல் வந்து உங்களுடைய வெளியில் இல்லைனா வாய் விட்டு புலம்புறீங்க, இல்லை மனசுக்குள்ளே புலம்புறீங்க. ஓகே, ஸோ உங்ககிட்ட அதை தாண்டி வரதுக்கான எல்லாமே உங்ககிட்ட வந்து இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெருப்பு பூதம், நெருப்பு தத்துவம் ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் கண்டிப்பாக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடல் இருக்கு இல்லையா, கடல் வந்து நீர்பூதம் தான் அப்படின்னாலுமே உங்களுக்கு நெருப்பு சம்மந்தப்பட்ட அந்த ஒரு கடல் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஸோ வந்து கடலில் வந்து போய் கால்கள் கொஞ்ச நேரம் வைக்கிறது, இல்லை ஓடுற தண்ணியில் கொஞ்ச நேரம் கால் வைக்கிறது எல்லாமே வந்து பண்ணுங்கள். ஸோ உங்களை நோக்கி பல விதத்தில் இருந்து இப்படி சொல்கிறாங்களே அப்படி சொல்கிறாங்களேன்னு உங்களோட மனசில் வந்து இருக்குது, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது. பட் உங்களால் அதை தாண்டி சமாளித்து வர முடிகிற வழி உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கான வந்து ஒரு நல்ல ஒரு பிரைட் ஃப்யூச்சர். இந்த OCTOBER மாதம் நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்பும் போடணும், உங்களுடைய சிந்தனை திறன் பிளான் பண்ணி பண்ணணும்னு வாங்களே, அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வழி வந்து காத்துட்ருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். ஸோ ரொம்ப நல்லா இதுவாக இருக்குது. நீங்கள் எதையோ டார்கெட் பண்ணி போகிறீங்க, அந்த டார்கெட் வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரியே வந்து மேரேஜ் இன்கேஸ் வந்து லவ் பண்ணுறவங்க, ஸோ அவங்களுடைய லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி மேரேஜ் வந்து பேசிகிட்ருக்காங்க இல்லை பார்த்துட்ருக்காங்க பொண்ணோ பையனோ யாருக்குமே அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அது கூடிய சீக்கிரம் வந்து இப்போது இந்த முடிச்சுட்டு சீக்கிரமாக, அதாவது இந்த OCTOBER மாதம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நியூஸ் வரும். அதாவது OCTOBER மாதத்துலேயே நல்ல நியூஸ் வரும். அந்த நல்ல நியூஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, சே கல்யாணமோ என்கேஜ்மெண்ட்டோ, அது பார்த்திங்கன்னா இந்த OCTOBER மாதம் அந்த பாதி முடிஞ்சோடனே உங்களுக்கு அந்த புரட்டாசி முடியும் இல்லையா? ஸோ புரட்டாசி முடிஞ்ச உடனே உங்களுக்கு அது கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அமையும். பட் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து லவ் பண்ணிகிட்ருக்கோங்கன்னா அது லவ் வந்து கண்டிப்பாக உண்மையான லவ்னால் கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். ஸோ ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே ரொம்ப நல்லா ஒரு இதுவாக இருக்குது. அதே மாதிரி ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு ரெண்டு தடவையும் அந்த மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா சேம் மெசேஜ் ரெண்டு தடவை வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. எதுக்கும் நினச்சி கவலைப்படுறீங்க, பட் கவலைப்படாதீங்க. நோ நீட் டு வரின்னு அழகாக சொல்லியிருக்காங்க ஏஞ்சல். ஸோ கவலையே படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய முயற்சியை வந்து கைவிடாதீங்க, பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஸோ அதே மாதிரியே ப்ரே பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். நன்றி. ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹீலர் PRIYAVIJAY பேசுகிறேன். PRIYAVIJAY ACU CENTREலேருந்து எல்லோ ஃபேரியை செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 8888 அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன ஆசை நிறைவேறணுமோ அதை மனசார வந்து ப்ரே பண்ணிவிட்டு டைப் பண்ணுங்கள். ஸோ that உங்களுடைய அந்த கோரிக்கை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து போய் அது கூடிய விரைவில் நிறைவேறும். ஓகே, ஸோ எல்லோ ஃபேரி வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய கார்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இந்த OCTOBER month பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எல்லோ அப்படின்னும் போது லைட் எல்லோ, டார்க் எல்லோ எந்த மாதிரி இல்லை வேறு கலரில் வந்து வேறு கலர் ட்ரெஸ்லேயுமே எல்லோ கொஞ்சம் நிறைய டாமினேட்டிங் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க போது ரொம்ப நல்லா இருக்குங்க. கார்ட்ஸும் உங்களுக்கும் நல்லா இருக்குது கார்ட்ஸு. ஸோ நல்ல பணவரவு இருக்கும். நல்ல வந்து ஒரு இதை பார்க்குற ஒருத்தங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பிரின்சஸ் மாதிரி வந்து நீங்கள் ஒரு லைஃப் லீட் பண்ணுவீங்க. இதை பார்க்குறது ஒரு மேல் அப்படின்னா பிரின்ஸ் மாதிரி உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஜாலியாக வந்துருக்கும். இந்த OCTOBER month ரொம்ப நல்லாயிருக்கு. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவீங்க. வெளியில் போகிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. மேபி ஒரு சின்ன ஒரு tour, picnic or else office work பண்ணுறீங்கன்னா ஒரு குயிக் ஒரு ஆன் சைட் போகிறதோ அந்த மாதிரி அவுட் ஆஃப் your place வந்து போகிற மாதிரி வந்து இருக்கும். பட் அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கு உங்களுக்கு. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நியாயமாக தான் பண்ணுவீங்க, நியாயமாக தான் பண்ணணும், நியாயமாக தான் நடந்துப்பீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி மேபி ஒரு ஜட்ஜ்மெண்டல் நீங்கள் தப்பாக இருந்தால் கூட இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு நியாயஸ்தமாக தான் நீங்கள் நடந்துப்பீங்க. உங்ககிட்டயும் மற்றவங்க வந்து நல்ல ஒரு நியாயமாக ஜட்ஜ்மெண்டலாக தான் வந்து இருப்பாங்க. ஸோ நல்லா ஒரு இதுவாக வந்து இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு உங்களுக்கு ஃபேவராக வந்து நடக்கும். அதே மாதிரியே வந்து நான் சொன்னது போல் உங்களுக்கு வர கான்செப்ட் அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணி இருக்கீங்க ஆர் அவுட் ஆஃப் your ஊர், அவுட் ஆஃப் your down அந்த மாதிரின்னா உங்களுக்கு இந்த OCTOBER month வந்து கண்டிப்பாக நிறைவேறுங்க. கண்டிப்பாக. ஏன்னா உங்களோட கார்ட்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக வந்து காமிக்குது. ஒன்று கடல் கடந்து போகிற மாதிரியோ இல்லைனா உங்களுடைய ஊரை விட்டு வேறு ஒரு ஊரோ நீங்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படி it can be a job or ஒரு மேரேஜ் விஷயம் இருக்கலாம், என்ன வேணாலுமே இருக்கலாம். பட் அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மந்த் வந்து நிறைவேறும். அதே மாதிரி ஏஞ்சல் மெசேஜ் என்னென்னா, நீங்கள் இப்போது என்ன மெசேஜ் என்னென்னா அப்படின்றது வந்து நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன் இல்லையா? நீங்கள் இப்போ நான் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஏதாச்சும் இது நடக்குமா என்ன அப்படின்றது மனசில் நினச்சிக்கோங்க.
நினச்சிட்டிங்களா? இல்லைனா ஜஸ்ட்டு பாஸ் பண்ணி நினைங்க, மனசார நினைங்க. ஏன்னா ஏஞ்சல் கிட்டேருந்து உங்களுக்கு என்ன ரிப்ளை வந்திருக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகே, எஸ், இப்போ சொல்ல போகிறேன். 1 2 3 எஸ். ஏஞ்சல் கிட்டேருந்து வந்திருக்கிற மெசேஜ் எஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்றது. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த அக்டோபர் மந்த் ரீடிங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து உங்களோட ஆதரவு வந்து கொடுங்க. எண்டு வரைக்கும் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ that நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது it cost nothing இல்லையா? ஸோ நல்ல ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறோம், அவங்களுக்கும் பார்த்து ஒரு சந்தோஷம். அதே மாதிரியே உங்களுக்கு பர்சனலைஸ்டாக, இது வந்து ஜெனரிக் கார்டு ரீடிங், உங்களுக்கு பர்சனலைஸ்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பர்சனலைஸ்டு கார்டு ரீடிங் வந்து எடுத்துக்கலாம். நன்றி.